உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டான மல்லி போண்டோ. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே கிளியராக பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கிறோம். அதை அந்த கொத்தமல்லியை பார்த்தீங்கன்னா இந்த வேர் பகுதியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மண் போக நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி நல்லா கிளியராக அலசி தண்ணியை வடிய விட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லா விதமான சத்துகளும் இதில் இருக்குது. கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ நம்ம ஹெல்த்தோட அடிப்படையில் தான் நம்ம இதை கொண்டு வரோம். இன்றைக்கி இதை அடுத்த ஸ்டெப்புக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இரநூறு டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருப்போம். நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை விட்டாச்சு. இப்போ இது போல் ஒரு தட்டை போட்டு மூடிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இது உளுந்து நல்லா ஊறியாச்சு. ஸோ இதை அப்படியே இனிமேல் எடுத்துட்டு நல்லா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பந்து போல் தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் ஒரு முக்கியமான டிப் என்னன்னாக்கா, அரைக்கும்போது முதல்லையே உப்பு போடக்கூடாது. அப்புறம் பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்தவே கூடாது. வெறும் உளுந்து அரைச்சிட்டு கடைசியில் ஒரு தடவை திருப்பும்போது உப்பை தேவையான அளவு மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது இப்போ நாம் இந்த கொத்தமல்லி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாத்தையும் வேர் பகுதியெல்லாம் எடுத்துட்டு இந்த கொஞ்சம் ஏதாவது ஒன்று ரெண்டு இலை முன்ன பின்ன இருந்ததுன்னா அதையும் எடுத்துட்டு இது போல் நல்லா வாஷ் பண்ணி இதை தண்ணியெல்லாம் ஃபுல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு ட்ரை அப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி அந்த மாவில் சேர்த்த வேண்டியது தான். இப்போ முதல் தடவை நல்லா தண்ணியை விட்டு வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது முறையும் திருப்பியும் கொஞ்சம் அடிஷ்னலாக தண்ணியை பிடிச்சி இது போல் நல்ல கையால் கலந்து விட்டு இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பண்ணி தண்ணியெல்லாம் வடியை விட்டு எடுத்திருக்கேன். எதுக்காக இதை ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இது வந்துட்டு இந்த கா காற்றுல வர தூசி, ரோட்டில் இருக்கிற மண், இதெல்லாம் அந்த கட்டில் முன்ன பின்ன இல்லாமல் டெஃபினட்டாக சேர்ந்துருக்கும். அதனால தான் ஒரு பாத்திரத்தில் இது போல் தண்ணியை பிடிச்சி ஒரு தடவை ரெண்டு தடவை ஈவன் கொஞ்சம் மண் இருக்கிற மாதிரி இருந்தால் த்ரீ டைம்ஸ் கூட அலசுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து விட்டமின் நல்ல ஏ விட்டமின் அந்த மாதிரி கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி எடுக்கிறோம். ஆனால் இதில் வந்து நீங்கள் தூசி தும்பு மண் இதோட போட்டிங்கன்னா அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் போய் இது பிரச்சனையை கொடுத்துரும். அதனால அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு இப்போ இதை பொடியாக நறுக்கி இந்த மாவில் நாம் சேர்த்திடலாம். ஒரு காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் க பொடி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு வந்துடலாம். பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு இது போல் கையை நல்லா இது பண்ணிவிட்டு இந்த நறுக்கி வச்ச கொத்தமல்லி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது போல் நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருவோம். இப்போ இதில் பொடியாக நறுக்கின இஞ்சியை எடுத்துப்போம், அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் அதையும் சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை அதையும் இப்போ இதில் போட்டாச்சு. ஸோ நாம் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருவோம். இப்போ இது மாதிரி இருக்கும்போது இன்கேஸ் நல்லா தெளித்து தெளித்து அரைக்கணும். அப்படி அரைக்கும்போது கொஞ்சம் இன்கேஸ் யாராவது அதிகமாக ஒரு லைட்டாக தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா இது வந்து போண்டோ மாதிரி வராது இல்லையா? அந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு வேணும்னா சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் இப்போ கரெக்டாக அரைச்சிருக்கேன். இன்கேஸ் அரைக்கலைன்னா அது மாதிரி சேர்த்துக்கோங்க. கிண்ணத்தில் நல்லா துருவிய கேரட் வச்சுருக்கோம். அந்த கேரட்டையும் இப்போ இந்த மாவில் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையுமா கலந்து எடுத்துருவோம். வாணலியில் எண்ணெயை எடுத்துட்டு அது நல்லா சூடாகணும். சூடான பிறகு ஃப்ளேமை வந்துட்டு ஒரு லோலையும் இல்லாமல் வெரி ஹைலையும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கலாம். இதை அப்படியே போட்டு போண்டாவாக தட்டிட வேண்டியதுதான். பாருங்கள், அடுப்பை வந்து நல்ல எண்ணெய் சூடாக இருக்குது. பட் இப்போ வந்து நான் ஒரு மீடியமாக தான் வச்சுருக்கேன், லோவாகவும் இல்லை ஹையாகவும் இல்லை. இது போண்டோ ரெடி ஆகட்டும். அடுத்த போண்டோவை இப்போ ரெடி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது போல் உருட்டி போட்டுற வேண்டியது தான். இது நல்லா வெந்து கொடுக்கட்டும். எப்போவுமே ஹையில் வச்சு போட்டிங்கன்னா டக்குன்னு ஆறாப்பில் இருக்கும். ஆனால் உள்ளே வெந்திருக்காது, வெளியில் மட்டும் செவந்துடும். அதனால அப்படி போட வேண்டாம். இப்போ நல்லா கையை வந்துட்டு இது போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் உதறின பிறகு இது போல் அப்படி உருட்டி போண்டோ மாடலில் அப்படி போட்டுற வேண்டியது தான். இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இவ்வளோ சொல்ல வேண்டியதில்லை. பட் பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம இதை செய்யும்போது அப்படியே சொல்லி காமிக்கிறோம். இன்கேஸ் ரொம்ப எண்ணெய் சூடாப்பில் இருந்ததுன்னா கொஞ்சம் நிதானம் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் லோ பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அடுத்த போண்டோவை உருட்டி இதில் போட்டுருவோம். பாருங்கள், ஒரு தடவை ஒரு போண்டோ தான் அப்படிங்கிறது இல்லை, எண்ணெயில் இருக்கிற ஸ்பேஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி கையை நனைச்சிட்டு போட்டிங்கன்னா நல்ல பெரிய போண்டோக்களாகவே வந்துடும்.
இதில் சிம்மில் வச்சு ஓரளவுக்கு ரொம்ப எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா சிம்மில் வைங்க. அப்போ இதை ஒரு சைடு நல்லா வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் இது போல் திருப்பி விட்டுக்க வேண்டியது தான். இந்த மல்லி போண்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கேரட்டு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இஞ்சி, வெங்காயம் எல்லாமே வந்து ஹெல்த் பேஸ்டாக இருக்குது. ஆரோக்கியத்தை நல்லா மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ்லேயே வந்து நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸையும் அதிகப்படுத்திடுது. அதனால் அவசியம் இதெல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் கூட சேர்த்துக்கலாம். கட்டாயம் செஞ்சு பார்க்க வேண்டிய ரெசிபியாக இருக்குங்க இது. இன்னொரு சைடுமே திருப்பி விட்டுருக்கேன், அதுவும் வெந்து கொடுத்துட்ருக்கு. இப்போ இதில் வந்துட்டு இது ஆயிடுச்சான்னு பார்க்கும்போது அந்த கிறிஸ்பினஸ் இந்த கரண்டியில் தொடும்போதே தெரியும் எவ்வளோ ஒரு கோல்டன் கலர்டாகவும் நல்ல கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு தெரியுங்களா? அருமையாக வந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த ஏடுகளை நாம் இப்போ போட்டுடலாம். அடுத்தது அடுத்த செட்டுக்கானதை நாம் எடுத்து இது போல் நல்லா உருட்டிடலாம். உருட்டி இந்த எண்ணெயில் பக்குவமாக போட்டுற வேண்டியதுதான். பாருங்க, நல்லா உருட்டிட்டு இது போல் சேர்த்து விட்டுடலாம். அடுத்தடுத்த ஈடுகளுமே வந்து மிகச் சிறப்பாக நல்லா அழகாக வெந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ ரெண்டு சைடுமே இது போல் நல்லா வெந்து கிறிஸ்பியாக ஆகி உள்ளேயும் புறமும், that is வெளியில் பார்க்கும்போது வெந்த மாதிரி இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஸோ இதை நாம் திருப்பி போட்டுட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃப்புமே நல்லா வெந்திருந்தால் தான் நமக்கு கிளியர் டேஸ்ட் கிடைக்கும். அதனால ஒரு பொறுமையாக எடுத்து வேக வச்சு நாம் செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ம மல்லி போண்டோக்கள் வேகும்போதே அந்த இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், அந்த அந்த டேஸ்டெல்லாம், அந்த that is ஃப்ளேவர்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. காலையில் நாம் இதெல்லாம் ஊற வச்சுட்டோம்னாக்க மதியம் ஸ்நாக்ஸுக்கு ஆர் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது டோட்டலாக ரெடி ஆகிடும். பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இது போல் ஹெல்த்தியாகவும் கிறிஸ்பியாகவும் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. A healthy as well as tasty recipe இதெல்லாம். இது போல் அற்புதமான ரொம்ப டேஸ்டான நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். We will meet you often.